இந்த வீடியோவில் வடசென்னை அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இணையதளம் அல்லது நேரடியாகவோ விண்ணப்பங்களை வந்து பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் கீழ் இயங்கும் வடசென்னை அரசு தொழிற்பயிற்சியில் வந்து தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான சேர்க்கைக்கான விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் எட்டாம் வகுப்பு அப்படி இல்லைன்னா பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இதில் வந்து நீங்கள் சேர விரும்புகிறீங்க அப்படின்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ வந்து W W dot skill training dot T N government dot in என்ற இணையதளம் வாயிலாக நேரடியாகவோ அல்லது வடசென்னை அரசு தொழிற்பயிற்சி நிலையத்திலேயோ வந்து விண்ணப்பத்தை வந்து பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாண்டு தொழிற்பயிற்சியில் எதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, civil engineering assistant, draughtsman civil, அதுக்கப்புறம் டிராஃப்ட்மேன் மெக்கானிக்கல், கட்டிட வரைவாளர் மற்றும் இயந்திர வரைவாளர், ஃபிட்ரு, டர்னர் மெக்கானிக்ஸு, அதுக்கடுத்து லிஃப்ட் மெக்கானிக், எலக்ட்ரீஷியன், ஏசி மற்றும் ரெஃப்ரிஜரேட்டர் டெக்னீஷியன், ஒயர்மேனு, இதெல்லாம் ரெண்டாண்டு பயிற்சி. அடுத்து ஓராண்டு பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா plumber, welder, interior design and tech decoration, அடுத்து ட்ரோன் பைலட்டு, இதெல்லாம் ஆறு மாத தொழிற்பயிற்சியும் தொழிற்பிரிவுகளில் வந்து பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே பத்தாவது தேர்ச்சி மற்றும் ப்ளஸ் டூ diplamo மற்றும் அதற்கு மேலே கலை அறிவியல் பொறியியல் படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பினை வந்து உடனடியாக தொழிற் நிறுவனங்களில் மத்திய மாநில அரசு நிறுவனங்களையும் பெறும் வகையில் அனைத்து கல்விச் சான்றிதழ்களுடன் நேரில் வருகை தந்து வந்து பயிற்சியில் வந்து நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் ப்ளம்பருக்கும் வெல்டருக்கு அதுக்கப்புறம் ஒயர்மேனுக்கு மட்டும் நீங்கள் எட்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, டாடா டெக்னாலஜி நிறுவனத்தில் இறை இணைந்து நடத்தும் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ தொழில்நுட்பத்துடன் கூடிய ஓராண்டு மற்றும் ஈராண்டு தொழிற்பிரிவுகளில் தற்போது சேர்க்கை நடைபெற்று வருகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஓராண்டு தொழிற்பயிற்சி பிரிவு எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, industrial robotic digital manufacturing technician. இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து அப்படி இல்லைன்னா டுவெல்த்து, அதுக்கு மேலே diplamo எதுனாலும் எனி டிகிரி. அடுத்து ஓராண்டு பயிற்சி, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மெக்கானிக்கல் வெஹிக்கிள், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், இதுக்கும் tenth twelfth diploma or any degree, இது எல்லாத்துக்குமே குவாலிஃபிகேஷன் ஒன்று தான். Basic designer and virtual veri verifier, அதுக்கப்புறம் advanced C N C machine tech technician. இதுக்கு வந்து பயிற்சி முடிஞ்ச உடனேமே நேர்காணல் நடத்தி தொழில் நிறுவனத்தில் நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்து பெற்று தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதம் எழுநூற்றம்பது ரூபா உங்களுக்கு வந்து உதவித்தொகை வந்து கொடுப்போம். தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஆண்களும் பெண்களும் இந்த திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபா வந்து என்எம்ஐ பாடப்புத்தகம், வரைபட கருவி, ரெண்டு பெட்ஷீட் ரெண்டு செட் சீருடை சாரி ரெண்டு செட் சீருடை தையல் கட்டணத்தோட பாஸ் பாஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு மூடு காலணி, இது எல்லாமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இலவசமாக கொடுத்துருவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பயிற்சியில் சேர்பவர்களுக்கு பயிற்சி கட்டணம் வந்து கிடையாது. பயிற்சி நிலை வளாகத்தில் தங்கி படிக்க வசதி உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரடி சேர்க்கைக்கு துணை இயக்குனர், முதல்வர், அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், வடசென்னை முகவரியில் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். கீழே வந்து தொலைபேசி நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒம்பது ஜீரோ அஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தி மூணு. அடுத்து வந்து எண்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி அறுபத்தி ஏழு. ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இதுக்கான டீட்டெயில், மேலும் டீட்டெயில் வந்து கேட்டுக்கூட கேட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து தெரியப்படுத்துங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.